இந்த 40 தாண்டி போகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஹதீஸை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதரல்லாஹு இலம்ரிஇன் பல்லகஹு சித்தீன சன. அல்லாஹு தாலா 60 வயது வரை வாழ வைத்த ஒரு மனிதருக்கு நியாயங்கள் சொல்லக்கூடிய எல்லா பகுதிகளையும் அல்லாஹ் கொடுத்து முடித்து விட்டான். 60 வயது வரைக்கும் ஒருத்தருக்கு வாழ வச்சுட்டான்னா நியாயம் ஒன்று இருக்குது. உதுர் லைச, அதாவது லைச அஹதுன் அஹப்ப இலைஹில் உதுரு மினல்லாஹ். அல்லாஹ்வை விட நீங்க உதுர் சொல்வதற்கு மிகவும் விருப்பமானவன் யாருமே இல்லை. காரணம் சொல்றது, நம்ம முதல்ல என்ன சொல்லுவோம், காரணம் சொல்லாத, சரியா, நீ செஞ்சது காரணம் சொல்லாத என்று. அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பம் காரணம் சொல்றது. ஏண்டா அது ஹக்கீகத்துல் இபாதா, இபாதத்துடைய யதார்த்தம் அல்லாஹ்வுக்கு தெரியும். காரணம் சொல்றான்னா அவன் என்ன தெரியுமா, உனக்கு வழிபடுறான்னு அர்த்தம். அதனால் அரபுல ஒரு கவிதை சொல்வார்கள், உன்னிடத்திலே காரணம் சொல்லி வந்தவனை ஏற்றுக்கொள். அவன் பொய் சொல்லி இருந்தாலும் சரி, அதாவது ஃபீமா கால உபஜரா, அவன் உண்மை சொல்லி இருந்தாலும் சரி, ஏனென்றா அவன்கிட்ட காரணம் சொல்றான்னா உனக்கு வழிபடுறான்னு அர்த்தம், உனக்கு வழிபடுகிறான்னு அர்த்தம். இல்லாட்ட அவன்கிட்ட காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர்கிட்ட நான் சொல்லிட்டீங்கன்னு சொல்லிடுவான். உன்னிட்ட வந்து காரணம் சொல்றான்னா உனக்கு வழிபடுகிறான் என்னது அர்த்தம். இப்ப அல்லாஹ் காரணத்தை விரும்புறவன், யாரெல்லாம் நான் செய்யாததுக்கு காரணம் இதுதான், நான் இப்படி இதை நான் இந்த சூழல் இப்படி இருந்துச்சு, எனக்கு இந்த நிலைமை இப்படி இருந்துச்சு, மனிதன் காரணம் சொல்லுவான். எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா காரணம் சொல்லக்கூடாது மறுமையில வந்து என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா தூதர்களையும் வேதங்களையும் அனுப்பினான். இல்லாட்ட தேவையே இல்லை. நாளைக்கு வந்து யாரெல்லாம் நீ வந்து அனுப்பியிருந்தா நான் விளங்கி இருப்பேன் என்று சொல்லக்கூடாது என்பதற்காக எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா அவங்களோட மொழியில் என்ன செய்தான், அனுப்பி வைத்தான். எனவே இந்த உலகத்தை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம இது விளங்கின காரணம், விளங்காத எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நாளை மறுமையில காரணம் சொல்றதுக்கு. அந்த காரணத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான் நியாயமாக இருந்தா. இல்லைண்டா லா தஅ்ததிருல் யௌம், இன்றைய தினம் காரணம் சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், சொல்லுவான். எனவே காரணம் சொல்லுகின்ற வாசலை அல்லாஹ் கம்ப்ளீட்டா ஒருத்தனுக்கு கொடுத்துட்டானா 60க்கு முந்தி உள்ளவனுக்கு. அதாவது நான் இளம் வயசா இருந்தேன், என்ற சூழல் இப்படி இருந்துச்சு, குடும்பத்துக்காக உழைச்சேன், அதுக்காக சம்பாதி, அதனால இப்படி நடந்தது, அதனால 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 என்று எல்லாம் சொல்லலாம் தானே. இந்த சின்ன சின்ன வாசலுக்குள்ள அடைபடுற வயசு என்ன, 60. இந்த 60 வயசோட நான் என்ன செஞ்சிட்டேன், இனி நீ ரீசனே என்ன செய்ய முடியாது. நான் அதாவது ரீசன் அடைச்சிட்டேன்னா அவனுக்கு ரீசன் சொல்லக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் நான் கொடுத்து முடிச்சிட்டேன். 60க்கு பிறகு ஒருத்தர் வாழ்ந்துட்டு யாழ்லா எனக்கு விளக்கம் கிடைக்கலன்னு சொல்ல இயலாது, எனக்கு தௌபாக்குரிய உணர்வு வரலன்னு சொல்ல இயலாது. இப்ப அப்ப 60 வயதை அடுத்த எல்லையாக எங்களுக்கு 40 குர்ஆன் இப்படி சொல்லுது, 60 வயதை அடுத்த எல்லையாக என்ன செய்யுது எங்களுக்கு சொல்றதை பார்க்கிறோம். அடுத்த செய்தி என்னன்னா, இதை தாண்டி ரொம்ப வைங்களேன், இதுக்கு சொல்றது அதாவது தமீர், அரபுல சொல்லுவாங்க. அதாவது தமீர், தமீர் என்றா நிறைய நீண்ட காலம் வாழ வைக்கிற, முஅம்மரூன் அரபுல சொல்லுவாங்க. முஅம்மரூன் அப்படின்னா நீண்ட காலம் வாழ வைக்கப்பட்டவர்கள். 60 வாழ்ந்தா முஅம்மர் அல்ல அவர், 60 வாழ்ந்தால் அவர் முஅம்மர் அல்ல. உங்களுக்கு தெரியும் முஅம்மர் அல் கதாஃபின்னு சொல்லிப்பாங்களா, முஅம்மர் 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 தான் அது, சரியா? அது என்னன்னா முஅம்மர் என்றா அதாவது நீண்ட காலம் வாழ வைக்கப்பட்டவர். 90 வாழ்றாரு, 100 வாழ்றாருன்னா இவர் என்ன முஅம்மர், சரியா? நீண்ட காலம் அவருக்கு உம்ரு கிடைச்சிட்டு, உம்ருன்னா வயது விளங்கிட்டா, அந்த வயது கிடைச்சிட்டேன்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் தாலா மறுமை நாள்ல எழுப்பி கேட்கிற டைம்ல சில வார்த்தைகள் குர்ஆன் ஹதீஸ்ல வரும். இந்த இஸ்தியமாரன்ற வார்த்தை அது வந்து நீண்ட காலம் வாழ்ந்ததுக்காக அல்ல, 60 வரைக்கும் வாழ வச்சவனுக்கு இந்த முஅம்மர்னு சொல்லப்படலாம் மொழி அந்த மார்க்க ரீதியாக அவருக்கு ஒரு வாழ்க்கை என்று கிடைச்சிருக்கிறது. அதனால எல்லாம் மறுமை நாள் விசாரிக்கிற சந்தர்ப்பத்தில் என்னது, நீங்கள் உணர்வு பெறக்கூடிய அளவிலான அளவுக்கு உங்களுக்கு நான் வாழ்க்கையை தரவில்லையா, இந்த உலகத்துல கொஞ்சம் உணர்வு பெற அளவுக்கான டைம் நான் உங்களுக்கு தரலையா, டைம் தந்தன் தானே என்று அல்லாஹ் தாலா கேட்பான். இப்போ பாருங்க, டைம் தாரது அல்லாஹ்விடத்துல உள்ள ஒரு முக்கியமான ஒரு அம்சம். சிலருக்கு என்ன செய்யும்டா, 60 அல்ல முஅம்மர், அதாவது மொழி ரீதியாக ஒரு முஅம்மர், முஅம்மர்னா 70 80 90 போயிட்டு இருப்பாங்க. வமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்க், யாருக்கு நாங்கள் அதாவது நீண்ட காலம் வாழ்க்கையை கொடுக்கிறோமோ, நீண்ட காலம் அவர் வாழ்ந்துட்டு போறாரோ, நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்க், அவர் ரிவர்ஸ்ல வருவார். தன்கீஸ், சரியா? அதாவது தன்கீஸ்ன்னு சொல்ற ரிட்டர்ன் வாரது. அவர் 70 ஆகக்குள்ள அவர் 60 ஆயிடுவார், சரியா? அல்லது 50 ஆயிடுவார். 80 ஆகக்குள்ள அவர் 40 ஆயிடுவார். 90 ஆகக்குள்ள அவர் 30 ஆகிடுவார். 100 ஆகக்குள்ள அவர் 10 வயசுல இருப்பார். அவரோட பேச்செல்லாம் பார்த்தா 10 வயசு மாதிரி, நீங்களும் அவரோட 10 வயசு மாதிரியா பேசுவீங்க, சரியா? ஒரு இடத்துல இருங்களே, ஒரு இடத்துல குடிங்களே, இப்படி நம்ம சொல்றதுக்கான காரணமே அவர் 10 வயசு ஆகிட்டார். அப்ப நுணக்கி சூஃபிகளுக்குன்னு அவர் வாழ்க்கையில அப்படி திரும்பி போவார். இந்த மாதிரி கட்டம் வரக்குள்ள நம்ம யோசிக்க வேண்டிய, நம்ம பாவிகளாக இருந்தால் நம்ம உணர்வு பெற சான்ஸே இல்லை. ஏன்னா வயசு ரிவர்ஸ்ல வருது இப்ப. அப்போ நம்ம விளங்கின விளக்கங்கள் குறையும். விளங்கிட்டா? அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா, உங்கள் பெற்றோருடைய வயிற்றில் இருந்தீங்கள் எதையும் அறிவில்லாத வண்ணம் வெளியே வந்தீர்கள், சரியா? அதுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா கற்றுத்தந்துதான் இவ்வளவு வாரம். இப்ப கற்றுத்தந்த நேரத்துல வராத உணர்வு 60 ஆகின பின்னால எங்களுடைய அறிவு 50 ஆயிட்டுன்னு வைங்களே, உணர்வு பெறுவோமா? திருப்பி அப்ப 70 ஆயிட்ட நம்ம 30க்கு வந்தோன்னு வைங்களே, உணர்வு குறைஞ்சிக்கிட்டே போகும். விளங்குறது என்ன செய்யும்? குறைஞ்சிக்கிட்டே போகும். சான்ஸ் குறையும், தௌபாக்கான சான்ஸ் குறைவும். நம்ம திருப்பி 20 வயசுல விடாத பாவத்தை 70ல விட மாட்டோம். அதுக்கு பிறகு என்ன காரணம்? நாங்கள் 70 அல்ல, நாங்கள் அப்ப 40ன்னு அர்த்தம். நாங்கள் 90 ஆகிற சந்தர்ப்பத்தில் நம்ம என்னது 30க்கு 20க்கு வந்திருப்போம். இப்ப அதனால தான் நான் சொல்றேன், அவர் வயசாயிட்டார் அவருக்கு விளங்காதுன்னு சொல்றோமா இல்லையா? நினைச்சு பாருங்க நீங்க, அவர் வயசாயிட்டாரு அவருக்கு விளங்காது, நம்ம என்ன சொல்றது? சில பெற்றோருக்கு நம்ம அவர் சிறுக்கிலே இருந்துட்டாரு, சிறுக்கை எப்படி அவருக்கு விளங்கப்படுத்துறது? அவருக்கு சிறுக்கை விளங்கப்படுத்த இயலாது, தௌஹீதை விளங்கப்படுத்த இயலாது. ஏன்னா ஜுபில் ஆலை, அதுல தான் அவர் என்ன செஞ்சுக்கிறாரு, உருவாக்கப்பட்டிருக்கிறார். அப்ப இந்த உலகத்திலேயே நம்ம சக்கராத்துக்கு முன்னாலேயே தௌபா நமக்கு மூடப்படுது, நமக்கு தெரியாம நம்ம அந்த உணர்விலிருந்து என்ன செய்யறோம், இல்லாம போறோம். அப்ப இந்த வசனம் என்ன சொல்லுதுண்டா, இதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா காரணம், இதுக்கு பிறகு அல்லாஹ்ட்ட காரணம் சொல்ல இயலாது.
70 வயசுல எனக்கு விளங்காம போச்சுன்னு 60 தாண்டான விளங்குற சப்ஜெக்ட் முடிஞ்சுது. 60 தாண்டி விட்டால் இந்த உம்மத்துக்கு, மற்ற உம்மத்துக்கு இல்லை, இந்த உம்மத்துக்கு 60 தாண்டிட்டாண்டா விளக்கத்துக்கான நியாயங்கள் முடிஞ்சுது. அதுக்கு பின்னால 70 80 வார சந்தர்ப்பத்துல அவர் ரிவர்ஸ்ல போயிட்டு இருக்கிறாண்டா நம்ம உணர்வு பெறுவோமான்னு நினைச்சு பாருங்க. பாவிகளாக இருந்தால் உணர்வு பெறுவோமான்னு கேட்டால் உணர்வு பெற சான்ஸ் இல்லை. அப்ப நம்ம நினைக்க கூடாது 80 வயசு 90 வயசு வரைக்கும் வாழ்ந்த உடனேயே நாங்க வந்து நிறைய நல்ல அமல்களை என்ன செஞ்சிடலாம், இன்னும் கொஞ்சம் செஞ்சிடலாம், உணர்வு பெறுவோம்னு நினைக்க முடியாது. நீங்க என்ன பார்ப்பீங்கடா, இது ரெண்டாவது கட்டம், அதாவது மூணாவது கட்டம் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒன்று, முதலா பாவத்துல வரைவிலக்கணம். ரெண்டாவது கால எல்லைகளுக்கு ஏற்ப பாவங்களுடைய தொடரேச்சை இருக்குமா இருந்தால் என்னென்ன வாய்ப்புகள் எங்களுக்கு என்ன இல்லாம போகுதுன்றதுல மூணாவது கட்டம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இந்த அதாவது 70 80 என்கின்ற இந்த வயதை அடைகிற நேரத்துல நமது இந்த உணர்வுகள் எல்லாம் எப்படி இருக்குமெண்டா, எதுக்கு பழக்கப்பட்டோமோ அதுல நிற்போம். அதுக்கு பிறகு என்ன, நாங்க பாவம் என்று சொன்னா அது பாவம் என்று விளங்காது, நம்ம ஏற்கனவே உணராதவைகள். நன்மை என்று சொன்னா நன்மை என்று விளங்காது. மன் ஷப்ப அலா ஷைஇன் ஷாப அலைஹி, இது பழமொழி உண்டு. எதில் ஒருவர் இளமை பருவத்தை கழித்தாரோ அதிலே அவருடைய முதுமை கழியும். எதுல இளமை பருவத்தை கழிச்சாரோ அதிலே அவருடைய முதுமை கழியும். இதுல நீங்க பல விஷயங்களை பார்க்கலாம். அஹ்லாக் சார்ந்தும் பார்க்கலாம், நன்மைகள் சார்ந்தும் பார்க்கலாம், தொடர்ச்சியான பாவங்கள் சார்ந்தும் பார்க்கலாம். அஹ்லாக் சார்ந்து பாருங்க. சிலர் வந்து அதாவது கொஞ்சம் கோவப்படுறவரா இருந்திருப்பார், அவருக்கே தெரியும் நான் கொஞ்சம் கோவப்படுற வேண்டும், ஆனா அதை மாற்றிக்கொள்ள முயற்சி எடுத்துக்க மாட்டார். எனக்கு அடிக்கடி கோபம் வருது என்றதை மாற்றிக்கொள்ள முயற்சி எடுத்துக்க மாட்டார். முயற்சி எடுக்காதவர்கள் 50 வயது 60 வயது தாண்டுற சந்தர்ப்பத்தில் அது வந்து அவருக்கு லொக்காகிரும். விளங்கிட்டா? எது அந்த குணம் லொக்காயிரும். நீங்க பார்க்கலாம் பலரை, அவர் கோவப்படுவார் என்று அந்த வயசு தாண்டினதுனால அவரோட கவனமாகவே பேசுவாங்க. என்ன காரணம்? அவருக்கு மூளை இல்லையா, அவருக்கு அறிவு இல்லையா, அவருக்கு விளக்கம் இல்லாட இல்லை, அவர் முடிஞ்சுது லைஃப், வயசு என்ன முடிஞ்சுது. அப்படியே உசுரோட தான் நிற்கிறாரு, படிச்சவராக தான் நிற்கிறாரு. ஏன் நாம் அவர்கிட்ட பேசுறதை தவிர்த்துட்டோம்? இனி வேலை செய்யாது, இனி என்ன செய்யாது, வேலை செய்யாது, உபதேசம் வேலை செய்யாது, மற்ற விஷயங்கள் வேலை, எதுவுமே வேலை செய்யாது. இவ்வளவு டேஞ்சரான ஒரு இடம் பாவிகளுக்கு அது. அவருடைய அஹ்லாக், கோபம் என்ற அஹ்லாக் அதோட லொக்காயிரும். சிலர் எப்படின்னா தன்னைய முற்படுத்துவதிலேயே பழகி இருப்பாங்க சின்ன வயசுல. எதா இருந்தாலும் தன்னை முற்படுத்திக் கொள்வதில் ஒரு ஈடுபாடு இருந்திருக்கும். இந்த ஈடுபாட்டை மணி குறைகளை உணர்வதற்கான வயது 40 50க்குள்ள உணர்த்தப்பட்டா விளக்கம் கொடுத்தா திரும்பிக் கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது அவர் மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் 50க்கு புறவெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை டச் பண்ண வேணாம், டச் பண்ண கோவம் வரும். அவர் எல்லா விஷயத்திலையும் தன்னைத்தான் என்ன செய்வார், முற்படுத்திக் கொள்வார். சரி, அப்ப அவருக்கு என்ன, அவருக்கு விளங்காது. இதுக்கு பின்னால் அவருக்கு என்ன செய்யாது, விளங்காது. இதே மாதிரி நல்ல விஷயங்களை நீங்க எடுத்து பாருங்க. இது அஹ்லாக் சார்ந்தது. நல்ல விஷயங்களை எடுத்து பாருங்க. சிலர் தஹஜ்ஜத் தொழுது பழகிப்பாங்க, வித்ர் தொழுது பழகிப்பாங்க, நோன்பு திங்கள் வியாழன் நோன்பு பிடிச்சி பழகிப்பாங்க, ஜமாத்துக்கே போய் பழகிப்பாங்க. அவங்களால அந்த நேரங்களை தாங்க முடியாம இருந்துக்கும், அந்த நிமிடங்களை அவங்களால தாங்க முடியாது. அதிலே பழகிட்டாங்கன்னா, அதிலே பழகிட்டாங்க. உமர் இப்னு கத்தாபினோட வரலாற்றை என்ன படிக்கிறோம்? எவ்வளோ கொடுத்தும் அவர் முழிக்கல. அவருக்கு எவ்வளோ தண்ணி சம்சம் கொடுத்து அது கொடுத்து அவர் முழிக்கல. ஆனா அதான் சலாண்ட உடனே அவர் என்ன செஞ்சாரு? முழிச்சாரு. சஹாபாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, தொழுகை போல அவரை நம்ம தூக்கத்திலிருந்து எழுப்ப வேற, அது அவருடைய அந்த பழைய நிலை கொண்டு வர வேற எந்த வழியும் இல்லை, சலா சலான்னு சொல்லுங்கன்னு கண் என்ன செய்யறார்? முழிக்கிறார். எப்படி முழிச்சாருண்டா, அவருடைய சிந்தனையாலேயோ எதாலேயோ இல்லை, அவருக்கு ஏற்கனவே அவர் பழகிய பழக்கம் அவரை எழுப்பட்டுச்சு. ஒரு சகோதரர் சொல்றாரு, சுகஈனமாக அவருடைய என்னது உறவுக்காரர் ஒருவர் இருக்கிறாரு. மௌத்தாவுக்கு 3 நாளைக்கு முன்னால அவரால் பேசுறதுக்கெல்லாம் முடியாது, சாதாரணமாக்கிறாரு. ஆனா ஃபஜ்ருடைய அதான் சவுண்ட் கேட்குது, அழுகிறார். ஃபஜ்ருடைய அதான் சத்தம் அவருக்கு கேட்குது, அவர் கண்ணால கண்ணீர் வடிக்கிறார். எதனால? ஜமாத்துக்கே தொடர்ந்து போய் பழகின ஒரு மனிதர் அவரால் அதை என்ன செய்ய முடியல, தாங்க முடியவில்லை. ஃபஜ்ருடைய அதான் கேட்டதோடு அழுதார். அவர் விளக்கத்திலேயோ சட்ட அடிப்படையில் அழல, நாடி நரம்பு எல்லாத்துலயும் எது கலந்து போய்க்குது, இந்த இபாதத் அவர்கிட்ட கலந்து போய்க்கு அவர் வளமைப்படுத்தி பழகிவிட்டார். அதான் கேட்டோடனே கண்ணீர் போகுது. பக்கத்தில் உள்ளவர்களுக்கு தான் தெரியும் இவர் அழுதது எதற்காக, ஃபஜ்ருக்காகத்தான் என்ன செய்து அழுதாரு. இந்த இதை நினைச்சோ, எதை இந்த தான் பிரிய போகிறேன், தான் இது அதாவது இந்த நோயில இருக்கிற இதை நினைத்து அவர் என்ன செய்யல, அவர் அளவில்லை. அந்த அதானுடைய சத்தம் அவரை என்ன செய்து அளவிக்கிறது. காரணம், அவர் இளம் வயது காலத்திலே இருந்து அவரை கண்டவர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒரு ஜமாத் 5 நேரம் ஜமாத்துல என்ன செய்வார், அவர் இருப்பார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 தோழர்களுக்கு மத்தியில தோல்ல கை வச்சு காலால இழுபட்டு செல்லக்கூடிய அளவுல பள்ளிக்கு போனாங்களா இல்லையா? அது என்ன காரணம்னா பழக்கப்பட்டது. விளங்கிட்டா? ஜுபிலா அலை. அப்ப இந்த பழக்கம் நல்லதின் மீது வர சிலரை பார்க்கலாம், ஒரே டாபிக்ல இருப்பாங்க. அவங்க 60 70 வயசாயின போறோம், நல்லதுலையும் கெட்டதுலையும் மாற மாட்டான். நீங்க உங்களுக்கு தெரியும், சிலரோட உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த பக்கத்துல 60 வயசு தாண்டிட்டாங்கன்னா எந்த பக்கத்தால போனாலும் அந்த குறிப்பிட்ட தலைப்புக்குள்ள வந்துருவாங்க. அது எதை பத்தி பேசினாலும் சரி, நீங்க உலகத்துல உள்ள எந்த தலைப்பை நீங்க எடுத்தாலும் அவர் எங்கேயாவது நாம பயத்துல தான் உட்கார்ந்துட்டு இருப்போம். இவருக்கு எங்க லிங்க் கிடைச்சாலும் இந்த தலைப்புக்குள்ள என்ன செஞ்சிருவாரு, வந்துருவாரு அப்படின்னு. ஏன்னா அவர் வயசாயிட்டு அவருக்கு, அவர் அதுல தான் இன்ட்ரெஸ்டட். இது நல்லதாக இருந்தா நல்லது, கெட்டதாக இருந்தா கெட்டது. சிலர் குர்ஆன் மதரசாக்கள் மக்களுக்கு சேவை செய்யறது இதுல இருந்திருப்பாங்க. அவங்களோட பேச்செல்லாம் இப்ப டச் பண்ணாலும் நாங்க அந்த வயசுல வந்து என்ன செஞ்சிருப்போம், இப்படித்தான் மக்களுக்கு அதை செஞ்சோம், இதை செஞ்சோம், சேவை செஞ்சோம், குர்ஆன் எல்லாம் ஓதி கொடுத்தோம், இப்படியே இருப்போம். நம்ம நினைப்போம் அவர் முகஸ்துதிக்கு என்ன செய்யறாரு, பேசிக்கிட்டு. சில பொழுது முகஸ்துதியாவும் இருக்கலும் அவர்கிட்ட அந்த பழக்கம் இருந்திருந்தா. பெரும்பாலும் அது அப்படி அல்ல.
பெரும்பாலும் என்னன்னா அவர் அதில் தான் ஈடுபட்டு பழகினதுனால அந்த மாதிரி நபர்கள் யாராவது வந்தா சந்தோஷமா பேசுவாங்க, கூப்பிட்டு அனுப்புவாங்க, அவர் வந்திக்கிறார் அவரை வர சொல்லு. இந்த விளக்கம் இல்லாத என்ன நினைப்பாங்க, எதுக்கு வர சொல்றாரு, ஏதாவது தவாக்கு ஹெல்ப் பண்ண போறார் போலைக்கு, அதுக்கு போறார் போலைக்குன்னு விளக்கம் இல்லாம எதுக்கும் அவர் அதுக்கல்ல, தன்னோட ரிலேட்டடான ஒரு ஆள் வந்திக்கிறார் அவர்கிட்ட தான் இதை என்ன செய்யலாம் பேசலாம் என்று நினைச்சு அவரை கூப்பிடுவாங்க. நம்ம விளக்கம் இல்லாதனால நம்ம என்ன சொல்லிடுவோம்டா, இவருக்கு வேலை இந்த கதையை பேசுறதா நம்ம போயிடுவோம். நம்ம சபர் செய்யணும் அதில். ஏன்னா அவர் பழகினது அதுல. ஒரு சிலர் இவைகளை பத்தி மட்டுமே பேசுவாங்க. ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா 70-80 வயசு சினிமா பாடல்கள், அந்த பழைய பாட்டு ஒன்று நாங்கள் கேட்டோம், அந்த பாட்டு கேட்டோம், இந்த பாட்டு கேட்டோம், அந்த படத்தில் வந்துச்சு, அந்த படம் மாதிரி இந்த காலத்தில் உள்ள படமெல்லாம் இல்லைன்னு சிறப்பை பேசுறதுலேயே இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் தவ்வா பேசினாலும் பழைய பாட்டில் வந்து நிற்பாங்க. நீங்க இதைத்தான் வந்து அவன் சொல்லிக்கிறான், ஒரு கதாநாயகன் பேரை சொல்லி ஒரு நடிகர் பேரை சொல்லி அவன் சொல்லிக்கிறான். இல்லை குரானா நீங்க இறுதி காலத்துல இது பேசக்கூடாது, இதுவும் ஒன்று தானேமா, எல்லாம் பொது கருத்து தான் எல்லாம் அப்படின்ட்டு அதையே நியாயப்படுத்துவாங்க. அவங்களால சினிமாலேருந்து வெளியே வர இயலாது. சிலர் கிரிக்கெட், ஃபுட்பால் அது இதுன்னு அதிலே இருந்திருப்பாங்க. அது பாவம் இல்லாது விட்டாலும் உன்னை இறுதி காலத்தில் அது மிகைக்கக்கூடிய லெவலுக்கு நீ என்ன செஞ்சிருக்க கூடாது, அவைகள்ல வந்திருக்க கூடாது, உன்னை நேரங்கள் வீணாகிற அந்த அளவுக்கு வந்திருக்க கூடாது. சில மனிதர்கள் இருக்காங்க, சும்மா உட்கார்ந்தாலும் சரி சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கொண்டு வார்த்தை வந்து கொண்டே இருக்கும். நம்ம அவர் வந்து என்னது முகஸ்துதிக்கு சேரா நினைப்பு, அப்படி இல்லை, பழகிட்டு அவருக்கு என்ன பழகிட்டு. அதான் ஒரு அறிஞர் சொல்றார், ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கேள்வி பதில் நடத்துற அந்த சந்தர்ப்பங்கள்ல மார்க்க கேள்விகள் கேட்கப்படுற சந்தர்ப்பத்துல ஒரு கேள்வி கூட்டு அடுத்த கேள்விக்கு இடையில கிடைக்கக்கூடிய 2 நிமிஷத்திலையும் அவர் வாயில திக்ர் வந்து கொண்டிருக்க வேண்டும். வேணுமென்று செய்யறதல்ல, பழகியது விளங்கிட்டா அவருடைய வாயில திக்ர்கள் வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு. இந்த பழக்கத்துடைய அதிகத்தின் காரணமாக ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சில டைம்ல மலசல கூடங்கள் போகிற நேரத்துல தன்னுடைய ஹுத்ராவால வாய் என்ன செய்வாங்க, கட்டி கொண்டு போனார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நினைச்சு பாருங்க. இதுதான் நான் சொல்றேன் என்னடா, நம்ம தௌபாவுக்குரிய வாசல் திறந்திருக்கலாம், வயது என்ன செய்யலாம் நமக்கு இருக்கலாம், ஆனா நம்ம பழக்கப்பட்ட பழக்கம் நம்ம பாவிகளாக இருப்போமாக இருந்தால், நம்ம ஒன்றுல நம்முடைய இதை தொடர்புல அப்படியே வைத்துக் கொண்டிருந்தோம் என்றால், நம்ம 50 தாண்டுகிற சந்தர்ப்பத்தில் 60 50 தாண்டினால் கூட ஓரளவுக்கு விளக்கம் இருக்கும். 60 தாண்டி கொண்டு போற சந்தர்ப்பத்தில் அது அப்படியே அப்படியே லொக்காகி அப்படி என்ன செஞ்சிடும், அதுல நின்றும். நின்ற பின்னால நம்ம என்ன உபதேசம் பண்ணாலும் என்ன அட்வைஸ் பண்ணாலும் எது சொன்னாலும் வராது. நம்ம எங்களுடைய தாய்மார்களுடைய தாய்மார்களை நம்ம நிறைய கண்டிக்கிறோம், சரியா? அவங்கெல்லாம் அவருடைய பழக்க வழக்கங்களை விடாம இருந்த சில முக்கியமான நல்ல பழக்கங்களை பாருங்க. நோன்பு பிடிக்கிறது, தஹஜ்ஜத் வித்துரு, நேரத்தோட எழும்புறது, குர்ஆன் ஓதுறது, நல்ல விஷயங்களை சொல்றது, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்திக் கொள்றது என்றது அவங்களுடைய வளமையில இருந்திருக்கும். அல்லாஹ் அவங்களோட பாவங்களை மன்னிக்கணும், அவங்களுக்கு தெரியாத சில மார்க்க சட்டங்களை சில பிதஅத்துகளை அவங்க செஞ்சிருக்கலாம். ஆனா அவங்களுடைய நியத்தால் அவங்க என்ன செஞ்சாங்க, எங்கேயோ இருந்தாங்கிறத பார்க்கிறோம். அப்ப பழக்க வழக்கம் எது, இன்றைக்கும் நல்ல மக்கள் இருக்கிறாங்க, நல்ல மக்கள் இந்த சமுதாயத்தை என்றைக்கு இல்லாம போக மாட்டாங்க. ஆனா எங்கள்கிட்ட இருக்குதா என்று கேட்கறதுக்கு இது மிக முக்கியமான விஷயம். எனவே மூணாவது நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நம்ம எதுக்கு பழக்கப்படுகிறோமோ அந்த பழக்கம் எங்களை என்ன செய்யும் என்றால் குறிப்பிட்ட வயதுக்கு பின்னால நம்மளை நிறுத்திவிடும். நம்மளை என்ன செய்துவிடும், நிறுத்திவிடும். அந்த நிறுத்தலுக்கு பின்னால எங்களுக்கு தௌபாவும் வராது, எங்களுக்கு எதுவும் வராது. பலர் அதை பேசுவாங்க, நான் பாவம் செஞ்சில்லைன்னு பேசக்கூடிய முதியோர்கள் இருக்கிறான்.
நான் பாவம் என்று எதுவும் நான் செஞ்சதில்லை, அல்ஹம்துலில்லாஹ் நான் அந்த காலத்தையும் நல்லா தான் இருந்திருக்கிறேன். அவங்களுக்கு பாவம் என்று என்னன்னு தெரியாத லெவலுக்கு அவங்களோட மைண்ட் என்ன செஞ்சிருக்கும், போய் இருக்கும் இடத்துல நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எனவே இது மிக முக்கியமான ஒரு அம்சம். நம்ம எதுல பழக்கப்படுகிறோம், எம்மை சூழ எது இருக்கிறது என்றதை பொறுத்து எமது நிலைமைகள் என்ன செய்யும், மாறிக்கொண்டிருக்கும்.